அனைத்து ஆசிரியர்களுக்கும் இனிய காலை வணக்கம். BT BRT exam 2024 எக்ஸாம்க்கு எல்லாருமே படிச்சுட்ருப்பீங்க. தேர்விற்கு இருக்கக்கூடிய இந்த குறைவான நாட்களை சரியான முறையில் பயன்படுத்திக்கிங்க. மிக அதிகமான அளவு நேரங்களை வந்து நம்ம படிப்பதற்கு வந்து பயன்படுத்தணும். இப்போ நம்ம இந்த இடைப்பட்ட நாட்கள் முழுவதுமே நம்ம வந்து படிப்பை பற்றி மட்டும்தான் யோசிக்கணும். நல்லா எக்ஸாம் எழுதணும், வேலைக்கு போகணுங்கிறத மட்டும் யோசிங்க. உங்களால் என்ன முடியுமோ மேக்ஸிமம் எஃபோர்ட் வந்து கொடுங்க. ஏற்கனவே படித்த பகுதிகளை ரிவைஸ் பண்ணி பாருங்கள். புதிய பகுதிகளுமே சீக்கிரமாக படித்து முடிச்சிருங்க. நிச்சயமாக உங்களால் இந்த தேர்வில் வெற்றி பெற முடியும். அதற்கு என்னுடைய சார்பாக முதல்ல வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். இப்போ நேற்றைய தினம் ஒரு ப்ரெஸ் மீட்டில் வந்து மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் கூறிய கருத்து வந்து எல்லாருக்குமே பார்த்துருப்பீங்க. அதுதான் நம்மளுக்கு வாட்ஸ்அப்லேயுமே வந்தது. இல்லை, இது மாதிரி இந்த வெள்ளம் பாதித்த மாவட்டங்களில் வந்து ஜனவரி 7 நடைபெறக்கூடிய இந்த டிஆர்பி போட்டித் தேர்வு வந்து ஒத்தி வைக்கணும்னு சொல்கிறாங்க அப்படிங்கும்போது அப்படி ஒன்றும் எங்களுக்கு பல்காக கோரிக்கையெல்லாம் எதுவும் வந்த மாதிரி தெரியல. இப்போதைக்கு எதுவும் அந்த இந்த சூழ்நிலை எதுவும் மாற்றம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் ஒரு முழுமையான தகவல் என்ன அப்படின்னு கேட்டோம்னா, ஆசிரியர் தேர்வு வாரியம் நடத்தும் பட்டதாரி ஆசிரியர்களுக்கான போட்டித் தேர்வு ஒத்தி வைப்பது தொடர்பாக முதல்வரிடம் ஆலோசனை கேட்ட பிறகு அறிவிக்கப்படும் என்று பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் தெரிவித்தார். இதுதான் முதல்வரிடம் கலந்தாலோசனை செய்த பிறகு இது சம்பந்தமாக நாங்கள் முடிவெடுப்போம், அறிவிப்போம்னு சொல்லியிருக்காங்க. நான் இப்போ என்கிட்ட கூட நிறைய ஆசிரியர்கள் அந்த வெள்ளம் பாதித்த மாவட்டங்கள் ஏற்கனவே சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு 4 மாவட்டங்களில் கடுமையான பாதிப்பை வந்து ஏற்படுத்தியிருந்தது. இன்னுமே ஒரு சீரான நிலைமைக்கு வந்து வரல. அதே போல் நம்ம தென் மாவட்டம் பார்த்திங்கன்னா மிக மிக கடுமையான பாதிப்புகளை வந்து ஏற்படுத்தி இருக்குது. அங்கே இருக்கக்கூடியவங்களோட நிலைமை வந்து நிச்சயமாக ஒரு மனவேதனை தான் கொடுக்குறது. இப்போ நம்ம அவங்க இடத்துல இருந்து யோசித்து பார்க்கணும். ஏன்னா இப்போ அவங்க வந்து நம்மக்கிட்ட நிறைய பேர் வாட்ஸ்அப்லேயே ஷேர் பண்ணியிருந்தாங்க. கரண்ட் பவர் கட்டே இல்லாமல் ஒரு 4 நாட்களுக்கு பிறகுலாம் இந்த ஹால் டிக்கெட் எடுக்க முடியாமல் கூட நிறைய பேர் என்கிட்ட வாட்ஸ்அப்லாம் ஷேர் பண்ணாங்க. சரிங்களா? அதனால் அந்த இடத்துல இருந்து பார்த்தா தான் அதனுடைய வலிகள் வேதனைகள்லாம் தெரியும். அவங்க வந்து அவங்க நியாயமாக டிஆர்பி டோல் ஃப்ரீ நம்பருக்கு, சிஎம் செல்லுக்கெல்லாம் கோரிக்கை வைப்பது அவங்களுடைய கடமை, அவங்களுடைய உரிமை. சரிங்களா? அதை வந்து நம்ம வந்து குறை சொல்லக்கூடாது. இல்லை நீங்களாம் வந்து அவங்கள வந்து நம்ம எதுவும் தவறாக சொல்லக்கூடாது. என்ன எக்ஸாம் வந்து போஸ்ட்போன் பண்ண சொல்கிறீங்களா, அவங்க உரிமை கேட்குறாங்கன்னா அவங்க இடத்துல இருந்து பார்த்தா தான் அதோடைய வலிகள் வேதனைகள்லாம் தெரியும். சரிங்களா? அதனால் நான் கூட சொன்னேன், நீங்கள் நம்பிக்கையோடு நீங்கள் வந்து சொல்லுங்கள். ஆனால் அதே நேரம் வந்து உங்களால் முடிஞ்சது எப்படி சூழ்நிலை இருக்கோ அதுக்கேற்றபோல் படிங்க. நிச்சயமாக நீங்கள் வந்து வேலைக்கு போயிடுவீங்க. கண்டிப்பாக இந்த ப்ராப்ளம் வந்திருக்கு, இதை வந்து நீங்கள் ஒரு இதுலேருந்து இன்னும் கொஞ்ச நாள் கூடுதலாக கவனம் செலுத்தி படிங்க. நிச்சயமாக உங்களுக்கு இந்த முறை வேலை கிடைக்க தான் போகுதுன்னு சொல்லி நான் ஒவ்வொருத்தவங்கள்ட்டையும் சொன்னேன். சரிங்களா? வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணவங்கள்ட்டலாம் சொல்லியிருக்கேன். அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை தான் கொடுத்தேன். வேறு நம்மளால் எதுவுமே கொடுக்க முடியாது. கண்டிப்பாக முடியும், நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கன்னு அவங்க கேட்குறாங்க. பார்க்கலாம். இது வந்து கோரிக்கையே இது சம்மந்தமாக வரலன்னு நம்ம சொல்ல முடியாது. இந்த வெள்ளம் பாதித்த மாவட்டங்கள் இல்லாமல் கூட மற்ற மாவட்டங்களிலிருந்து கூட நிறைய பேர் எங்களுக்கு சிலபஸ் வந்து ஹார்டாக இருக்குது, எங்களுக்கு போஸ்ட்போன் பண்ணணும்னு சொல்லி நிறைய பேர் மெயில் பண்ணியிருக்காங்களே. டிஆர்பி டோல் ஃப்ரீ நம்பருக்கு வந்து அவங்களுடைய கோரிக்கை பதிவு செஞ்சுருக்காங்க, சிஎம் செல்லுக்கு செஞ்சுருக்காங்க. அந்த காரணங்களெல்லாம் விட நம்ம ஏற்றுக்கொள்ள முடியும். இது வந்து அவங்களுடைய உரிமையை கேட்குறாங்க. நாங்கள் வந்து ஒரு வாரமாகி எங்களால் இயல்பு நிலைக்கு வர முடியல அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்களுடைய இதெல்லாம் சொல்கிறாங்க. அந்த மெட்டீரியல்லாம் வந்து இப்போ நம்ம நியூஸ் பேப்பரில் வந்தது, செய்தி சேனல்லாம் வந்திருக்குங்களே, ஃபுல்லாக நினச்சி போய் அவங்களாம் அப்புறம் எப்படி படிப்பாங்க? அவங்களுடைய இடத்துலையும் இருந்து பார்க்கணும்ல, அவங்க நியாயமாக கேட்குறாங்க. சரிங்களா? அதனால் எல்லாருமே ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். அப்படி நியூஸ் வந்துன்னா கண்டிப்பாக நான் உங்கள்கிட்ட உடனுக்குடன் ஷேர் பண்ணுறேன். இருக்கக்கூடிய நாட்களை வந்து சரியான முறையில் பயன்படுத்துங்க, மேக்ஸிமம் எஃபோர்ட் கொடுங்க. நம்ம ஏற்கனவே படித்ததை மறக்காமல் ரிவைஸ் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களால் இந்த தேர்வில் வெற்றி பெற முடியும். என்னுடைய சார்பாக வாழ்த்துக்கள். நன்றி.